நீதிமன்றத்தில் திரையிடப்பட்ட ponmudi வீடியோ, நீதிபதி anand venkatesh போட்ட அதிரடி உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. திமுகவில் உள்ள சிலர் நாங்கள் பெரியார் வழி அரசியல் செய்கிறோம், திராவிட மாடல் அரசியல் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்துக்களுக்கு எதிரான அரசியல் செய்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார்கள். அவர்களில் ஆ ராசாவை தொடர்ந்து அமைச்சர் ponmudi சமீபத்தில் பெண்கள் சைவம் வைணவம் குறித்து பேசிய விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதையடுத்து அவரது கட்சி பதவியை பறித்த மு.க. ஸ்டாலின் அமைச்சர் பதவியை பறிக்கவில்லை. இந்த நிலையில் அதிமுக பாஜக கட்சிகள் இதற்கு எதிராக தங்களது மகளிர் அணியை வைத்து போராட்டம் நடத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமைச்சர் பொன்முடியின் சொத்து குவிப்பு வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது அதை விசாரித்த நீதிபதி anand venkatesh ponmudi ஆபாசமாக பேசிய வீடியோவை நீதிமன்றத்தில் திரையிட செய்தார். அதையடுத்து இந்த பேச்சு துரதிருஷ்டவசமானது. அமைச்சர் பொறுப்பில் இருக்கும் ஒருவர் பொறுப்புடன் பேச வேண்டாமா என்று கேள்வி எழுப்பிய anand venkatesh, இப்படி பெண்களை மட்டுமின்றி சைவ வைணவ மதங்களை இழிவுபடுத்தும் வகையில் வெறுப்பு பேச்சு பேசிய ponmudi மீது இதுவரையில் வழக்கு பதிவு செய்யவில்லை. இதே பேச்சை இன்னொரு நபர் பேசியிருந்தால் இதற்குள் நூற்றுக்கணக்கான வழக்குகள் பதிவாகி இருக்கும். அதோடு முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் இதுபோன்ற வெறுப்பு பேச்சு பேசினால் அவர்கள் மீது புகார் அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனால் அமைச்சர் ponmudi மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுப்போம் என்று கூறியுள்ள anand venkatesh, அமைச்சர் ponmudi பேச்சுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கிறதா என்று தமிழக டிஜிபி இன்று மாலை விளக்கமளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். இப்படித்தான் நடிகை கஸ்தூரி, பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா, முன்னாள் தலைவர் annamalai போன்றோருக்கு எதிராகவும் நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதனால் அந்த வரிசையில் அமைச்சர் ponmudi மீது நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். அதோடு அவரது சொத்து குவிப்பு வழக்கில் அவருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை வழங்கிய நிலையில் அதை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த சலுகையை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கும் அவர், அமைச்சர் ponmudi மீது இதுவரை ஏன் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தமிழக டிஜிபி நீதிமன்றத்திற்கு விளக்கமளிக்க வேண்டும் என்றும் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். அந்த வகையில் ஏற்கனவே திமுகவின் அமைச்சர்கள் ஐ. பெரியசாமி, தங்கம் தென்னரசு, ponmudi உள்ளிட்ட பலரது சொத்து குவிப்பு வழக்கை மறு விசாரணைக்கு எடுத்து திமுகவை ஆட்டம் காண வைத்த நீதிபதி anand venkatesh தற்போது மீண்டும் பொன்முடியின் இந்த வெறுப்பு பேச்சு விவகாரத்தை கையில் எடுத்து அவருக்கு எதிராக டிஜிபி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பதோடு அவரது சிறை தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கும் உச்சநீதிமன்றத்திலும் அதை ரத்து செய்யுமாறு வழக்கு தொடருங்கள் என்றும் சொல்லி திமுக வட்டாரத்துக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்.
அதோடு அவர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அவருக்கு எதிராக நானே முன்வந்து நடவடிக்கை எடுக்க நேரிடும் என்றும் நீதிபதி anand venkatesh எச்சரித்திருக்கிறார். இப்படி anand venkatesh களமிறங்கி விட்டதால் இவர் அத்தனை எளிதில் ponmudi யை விட்டுவிட மாட்டார் என்கிற முடிவுக்கு வந்துவிட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ponmudi யை வீட்டுக்கு அழைத்து, ஏற்கனவே உங்கள் மீது பல வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கும் நிலையில் இப்போது இது புதிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. அதனால் இந்த பேச்சு குறித்து மன்னிப்பு கேட்டுவிட்டதால் அமைதியாக இருங்கள். அடுத்து என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். என்றாலும் இப்போதைக்கு உங்களது அமைச்சர் பதவியை பறிப்பதாக இல்லை. அதனால் இதற்கு எதிராக யார் என்ன கருத்து சொன்னாலும் அதற்கு பதில் கொடுக்காமல் மௌனமாக இருந்து விடுங்கள் என்று அமைச்சர் ponmudi க்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு உத்தரவு போட்டிருப்பதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, நீங்களே முடிவெடுத்து விட்டால் பாராளுமன்றம் சட்டசபை எதற்காக? மோடி கடும் ஆவேசம். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 2 பேர் மீது வழக்கு தொடரப்போகும் மத்திய அரசு. தமிழக ஆளுநர் r.n.ravi திமுக அரசு அனுப்பிய 10 மசோதாக்களை கிடப்பில் போட்டிருந்த விவகாரம் சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நிலையில் அதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JP Pardiwala, R. Mahadevan ஆகியோர் விசாரித்தனர். அப்போது மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவதில் காலக்கெடு நிர்ணயிக்க வேண்டும், நீண்ட காலம் கடத்தக்கூடாது என்று r.n.raviக்கு அறிவுறுத்தி அவர்கள் ஜனாதிபதியும் காலக்கெடு செய்யக்கூடாது என்று ஒரு உத்தரவு போட்டார்கள். இது நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி அந்த 10 மசோதாக்களையும் தாங்களாகவே அமலுக்கு கொண்டு வந்தார்கள். இதை துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தங்கர் கடுமையாக விமர்சனம் செய்தார். இந்த நிலையில் கேரளா ஆளுநர் ராஜேந்திர அர்லேக்கர் இது குறித்து கூறுகையில், இப்படி நீதிமன்றங்களில் 2 நீதிபதிகளில் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்துவிட்டால் எதற்காக பாராளுமன்ற சட்டமன்றம்? இவை எல்லாவற்றையுமே விட்டுவிடலாமே, நீதிமன்றமும் நீதிபதிகளுமே எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வார்களே என்று ஒரு காட்டமான கருத்து கூறியிருக்கும் அவர், நீதிபதிகள் தங்களது எல்லைக்குள் இருக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்துக்குள் அவர்கள் வருவதை தவிர்க்க வேண்டும். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, மக்கள் தேர்ந்தெடுத்த கட்சிகள் ஆட்சி நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு மக்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது நன்றாக தெரியும். அதனால் ஆட்சியாளர்களுக்கு மேல் நாங்கள் தான் என்பது போன்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் செயல்படுவது கண்டனத்துக்குரியது என்று கூறியிருக்கிறார். மேலும் இப்படி ஆளுநர் ரவி மசோதாக்களை கிடப்பில் போட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பதால் பாஜக மேலிடமும் அவர் மீது அதிருப்தியில் உள்ளார்களாம். இதன் காரணமாக RSS தலைவரை சந்தித்து தனது பிரச்சனையை தெரிவித்து டெல்லி மேலிடத்தின் கோபத்திலிருந்து தன்னை காப்பாற்றுமாறு அவர் கோரிக்கை வைத்து வருகிறாராம். அதோடு மத்திய அரசும் இந்த விவகாரத்தில் களமிறங்கியுள்ளது. அதாவது மசோதாக்களை இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஜனாதிபதி மாளிகையும் ஆளுநர்களும் கையாண்டு வரும்போது தேவையில்லாமல் அதற்குள் நீதிமன்றம் புகுந்து கருத்து சொல்வது ஜனநாயகத்தை சிதைக்கும் செயலாகிவிடும். இப்படி இவர்களே எல்லா முடிவுகளையும் எடுத்தால் மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்பது போல ஆகிவிடும் என்று கருதும் மத்திய அரசு எல்லா அதிகாரமும் தங்களுக்கு மட்டுமே இருப்பதாக நினைப்பதை உச்சநீதிமன்றம் விட்டுவிட வேண்டும் என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக ஜனாதிபதிக்கே உத்தரவு போட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JB Pardiwala, R Mahadevan ஆகிய இருவர் மீதும் வழக்கு தொடர மத்திய அரசு தற்போது தயாராகி வருகிறது. அவர்கள் சொன்ன தீர்ப்புக்கு எதிராகவே இந்த வழக்கு தொடரப்பட உள்ளது. குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது, அதில் நீதிமன்றங்களின் எல்லை எதுவரை என்பதை அவர்களுக்கு புரிய வைக்கவே இந்த வழக்கை மத்திய அரசு அதே உச்சநீதிமன்றத்தில் தொடரப்போவதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி. karunanithi யின் சமாதியில் இந்து கோவில் கோபுரமா? அமைச்சர் sekarbabu வுக்கு annamalai கடும் கண்டனம். மறைந்த திமுகவின் karunanithi பெரியார் கொள்கையை கடைபிடிக்கிறோம் என்பதன் பெயரில் இந்துக்களை இழிவுபடுத்தியவர். இந்து மக்களின் மனம் நோகும்படி இந்து கடவுள்களை மோசமாக சித்தரித்தவர். அப்படிப்பட்ட karunanithi யின் சமாதியின் மேல் கோவில் கோபுரம் போன்று மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருப்பது கடும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai விடுத்துள்ள செய்தியில், தற்போது திமுக அமைச்சர்களில் karunanithi குடும்பத்திற்கு யார் சிறந்த கொத்தடிமை என்கிற போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போட்டி காரணமாகவே தான் முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்கிற வெறியுடன் karunanithi யின் நினைவிடத்தில் இப்படி கோவில் கோபுரம் போன்று அலங்கரித்திருக்கிறார் sekarbabu. கடவுள் நம்பிக்கையே கிடையாது என்று சொல்லிக் கொள்ளும் இவர்கள் இப்படி தங்களது சமாதியில் கோவில் கோபுரத்தை வரைந்திருப்பது இந்துக்களின் மனதை புண்படுத்தக்கூடிய செயலாகும். அதோடு ஒரு சமாதியை அலங்கரிக்க இந்து சமய அறநிலையத்துறையை பயன்படுத்துவது மிகப்பெரிய தவறு. உண்மையிலேயே sekarbabu வுக்கு karunanithi மீது பற்று பாசம் அதிகம் என்றால் தனது வீட்டு பூஜை அறையில் அவரது புகைப்படத்தை வைத்து இவர் வணங்கட்டும். தங்களை நாத்திகவாதி போன்று காட்டிக்கொள்ளும் திமுகவினர் இப்படி karunanithi யின் சமாதியில் கோவில் கோபுரத்தை வரைந்து இந்துக்களை ஏமாற்ற வேண்டாம். இதை நம்புவதற்கு யாரும் இங்கே முட்டாள்கள் இல்லை. அதோடு இப்படி கோவில் கோபுரத்தை வரைந்திருக்கும் sekarbabu மசூதி, சர்ச் படங்களையும் வரைந்திருக்கலாமே. அப்படி செய்தால் அவர்கள் பொங்கி எழுந்து விடுவார்கள் என்கிற அச்சமா என்றும் sekarbabu வுக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார் annamalai.
நண்பர்களே, நீதிமன்றத்தில் திரையிடப்பட்ட ponmudi யின் வெறுப்பு பேச்சு வீடியோ, நீதிபதி anand venkatesh டிஜிபிக்கு போட்ட அதிரடி உத்தரவு, நீங்களே அனைத்து முடிவுகளையும் எடுத்துவிட்டால் பாராளுமன்றம் சட்டசபை எதற்காக? உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா மகாதேவனுக்கு பிரதமர் modi வைக்கப் போகும் செக் மற்றும் karunanithi யின் சமாதியில் இந்து கோயில் கோபுரத்தை மலர்களால் உருவாக்கிய அமைச்சர் sekarbabu வுக்கு annamalai கண்டனம் தெரிவித்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.